காஷ்மீர்ங்கிறது இந்தியாவின் ஒரு மாநிலமோ ஒரு யூனியன் பிரதேசமோ கிடையாது, அது ஒரு தனி தேசியம். அன்னைக்கு 25 பேர் செத்தாங்க அப்படின்னா அவர்கள் இந்தியர்கள் அப்படின்ட்டு ஒரு பக்கம் காங்கிரஸ் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் பேசுது. ஆனா அதுக்கு வெகுண்டிருந்து இந்த மோடி அமித்ஷா கும்பல் என்ன சொல்ல, அவர்கள் இந்தியர்கள் இல்லை இந்துக்கள் அப்படிங்கிறது. அவசர அவசரமாக பொறுமையா வந்து சுட்டு கொண்டு திரும்ப அந்த 200-300 கிலோமீட்டர் தாண்டி போனா அது வரைக்கும் என்ன புடுங்கிட்டு இருந்துச்சு இந்த மோடி அரசு? அப்ப இந்த மோடி அரசின் உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது, என்ன வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது? இங்க இருக்கு இந்த மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகம் பேரணி போட்டு அது மாதிரி அனுமதி கொடுக்க கிடையாது. பொதுக்கூட்டம் நடத்தினா ஒரு கேமரா தூக்கிட்டு வந்து இங்க உளவு பார்த்துட்டு இருக்காங்க. இதுதான் உளவுத்துறைக்கான வேலையா? அங்க பகல்காம்ல நம்மளோட அப்பாவி மக்களை கொண்டு குவிக்கிறான். அப்ப இந்த மோடி அரசோட உளவுத்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? இங்க இருக்க ஊடகங்கள் எல்லாம் அதுக்கு இஸ்லாமிய மத வெறுப்பை தூண்டி விடுறாங்க. அத்தகைய பயங்கரவாதத்தை நாம் ஒரு நாளும் ஆதரிக்க போவது கிடையாது. ஆனால் நாம் இந்த ஏகாதிபத்தியங்களுக்காக மக்களை அணிதிரட்டி ஒரு நீதி யுத்தத்தை நடத்துவதுதான் இந்த பயங்கரவாதங்களுக்கு எதிரான ஒரு உண்மையான போராக இருக்கும். இப்பகுதியின் சிறு குறு வணிகர்களே, இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகத்தின் மாநில அமைப்பாளர் தோழர் தெய்வச்சந்திரன் அவர்களே, எனக்கு முன்பாக மிகவும் சிறப்பானதொரு உரைகளை ஆற்றி அமர்ந்திருக்கும் மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகத்தின் தோழர்களே, செந்தலம் வலையொலி தோழரே, மக்கள் அதிகாரம் மற்றும் ரெஸ்டார் அமைப்பின் தோழர்களே, எனக்கு பின்னால் நீண்டதொரு சிறப்புரை ஆற்ற இருக்கும் தோழர்களே, இந்த கூட்டத்தினை மழையின் பாராது இங்கு திரளாக அமர்ந்து ஆர்வமுடன் கேட்டுக்கொண்டிருக்கும் பல்வேறு பகுதியிலிருந்து அணிதிரண்டு வந்திருக்கும் மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகத்தின் புரட்சி வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நான் இருந்து வரும் சமரன் பத்திரிகையின் சார்பாக செவ்வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இன்று இந்த காம்பாக்ட் திட்டம் எனும் ஓர் அடிமை சாசனம் என்பதை இந்த பிளெக்ஸ் பேனரில் உள்ள மோடி ட்ரம்ப் படமே உங்களுக்கு வெட்ட வெளிச்சமாக போட்டு காண்கிறது. ஒரு கையில் கைக்குலுக்கிக் கொண்ட ஒப்பந்தம், இரு நாடுகளும் கூட்டாக செயல்படுவது என்ற பெயரில் கைக்குலுக்கிக் கொள்வது, இன்னொரு பெயரில் அமெரிக்காவின் புதிய காலனியாக இந்தியாவை மேலும் இருக்கும் திட்டமாக இந்த காம்பேக்ட் திட்டம் விளங்குகிறது என்பதற்கு அடையாளமாக சங்கிலியை, ஒரு நாயை சங்கிலியை கூட்டி வருவது போல இந்த மோடியை இந்த ட்ரம்ப் அமெரிக்க கும்பல் தனது அடிமை விசுவாசியாக மாற்றி வருகிறது. இந்த மோடி ஆட்சியை மட்டும் கிடையாது, இந்த நாட்டையே அமெரிக்காவின் புதிய காலனியாக இறுக்கி வருகிறது என்பதை தான் இந்த படம் உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. அந்த அடிப்படையில் தான் இங்கு முன்பு பேசிய தோழர்களும் உங்கள்கிட்ட அந்த காம்பேக்ட் திட்டத்தின் மோசமான கூறுகளை எடுத்து உங்களிடம் பேசினார்கள். இந்த காம்பேக்ட் திட்டத்தை கொண்டு வந்துட்டு என்ன பண்ணுவான்? ஆனா இந்த காம்பேக்ட் திட்டத்துக்கு எதிராக மக்கள்லாம் ஒன்று ரெண்டு போக விடாதுங்கிறதுக்காக மக்களை சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் பிளவுபடுத்தி இங்கே தன்னோட ஆட்சியை நிலைநிறுத்திக்கிறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கு இந்த மோடி அரசு. இன்னொரு பக்கம் சாதி மத ரீதியானா, இன்னொரு பக்கம் தேசிய வெறியை யூட்டிட்டு இங்கு தனது ஆட்சியை நிர்வகிக்கிறது. மக்களுக்கு தேசிய வெறியை ஊட்டிவிட்டு இது போன்ற திட்டங்கள் கொண்டு வருவதையும் இதை நாடாளுமன்றத்தில் எங்கிலோ விவாதம் பொருளாக்காமல் ஏன் ஊடகங்கள் கூட இதை பேசுவது கிடையாது. இங்கு மார்க்சிய அமைப்புகள் என்று சொல்லுகிற நாடாளுமன்றத்தில் பங்கேற்கிற கம்யூனிஸ்ட் சிவப்பு துண்டு பூத்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட பேசுவது கிடையாது. இத்தகைய அபாய திட்டத்தை மூடி மறைக்கதான் தேசிய வெறியூட்டியது. இதற்கு அடையாளமாகத்தான் இஸ்லாமிய வெறுப்பை இந்த நாடு முழுவதும் விதைத்து வருகிறது. அப்படி ஒரு தொடர்ச்சியாக செய்து வருகிறது. அப்படி சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை, மிக கோரமான சம்பவத்தை இந்த நாட்டின் தேசிய வெறியூட்டுவதற்கு பயன்படுத்தி கொண்டதை நாம் பார்த்தோம். ஏப்ரல் 22 பகல்காம் அப்படிங்கிற காஷ்மீர் பள்ளத்தாக்கு. அது காஷ்மீர்னா என்ன சொல்றாங்க, இந்தியா ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் உள்ள பகல்காம். ஏன் அது நம்ம இந்தியா ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ங்கிறோம்? காஷ்மீர்ங்கிறது இந்தியாவின் ஒரு மாநிலமோ ஒரு யூனியன் பிரதேசமோ கிடையாது, அது ஒரு தனி தேசியம். அந்த தனி தேசிய இனத்தை 1947 இந்தியா அரைகுறை சுதந்திரம் சொல்கிற இந்த நேற்று கொண்டாடின சுதந்திரத்தை கூட அன்னைக்கு மூடி மறைச்சிட்டு காஷ்மீர் தேசிய இனத்தை இந்தியா ஒரு வலுக்கட்டாயமாக இணைத்தது. அதனால்தான் இது இந்த காஷ்மீர் பகுதியை இந்திய ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி என்கிறோம். அத்தகைய இந்திய ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிக்கு தனி ஒரு நாடாளுமன்றமும் தனி தேர்தல் நடத்திக் கொள்வதற்கான உரிமை அனைத்தையும் கொடுத்திருந்தாலும் அந்த தேர்தலை கூட இந்திய அரசு தான் நடத்தும் அப்படிங்கிற மிக மோசமான நிலைமைகள் இருந்ததையெல்லாம் இன்னைக்கு 2019 370 அப்படிங்கிற சிறப்பு சட்டத்தின் மூலமாக அதுக்கு இருந்த ஒரு மாநில அந்தஸ்தையும் பறிச்சு சாதாரண ஒரு யூனியன் பிரதேச அளவுக்கு இன்னைக்கு இந்த மோடி கும்பல் கொண்டு வந்ததை நம்ம பார்த்தோம். அப்படி இருக்கையில தான் அப்படிப்பட்ட காஷ்மீர்ல இன்னைக்கு பகல்காம் அப்படிங்கிற பள்ளத்தாக்குல ஏப்ரல் 22 அன்னைக்கு 26 அப்பாவி மக்களும் சுற்றுலா பயணிகளையும் ஒரு பயங்கரவாத கும்பல் படுகொலை செய்தது.
அத்தகைய படுகொலை தாக்குதலை இந்த மோடி அரசு தன்னுடைய மதவெறி பிரச்சாரத்துக்காக தான் பயன்படுத்தி கொண்டது. அன்னைக்கு 25 பேர் செத்தாங்க அப்படின்னா அவர்கள் இந்தியர்கள் அப்படின்ட்டு ஒரு பக்கம் காங்கிரஸ் நீங்க நாடாளுமன்றத்தில் பேசுது. ஆனா அதுக்கு வெகுண்டெழுந்து இந்த மோடி அமித்ஷா கும்பல் என்ன சொல்றா, அவர்கள் இந்தியர்கள் இல்ல இந்துக்கள் அப்படிங்கிறது. அப்ப ஒரு தன்னுடைய இந்துத்துவ பாசத்தை நிறுவுவதற்காக செத்து போனவர்களை வந்து இந்தியர்கள் கிடையாது இந்துக்கள் அப்படின்னு ஆணித்தரமா இந்த கும்பல் சொல்லுது. ஆனா அதுல படுகொலை செய்யப்பட்ட ஒரு நபர் இஸ்லாமியர், அவர் அந்த பயங்கரவாதிகளிலிருந்து அந்த மக்களுக்கு உதவுவதற்காக முயற்சி எடுத்தார் என்பதற்காக தான் அந்த நபரையும் கூட இந்த பயங்கரவாத கும்பல் கொண்டு படுகொலை செய்தது. இத்தகைய கோர சம்பவத்தை ஆனால் இந்த மோடி அரசு தேசிய வெறி யூட்டுவதற்காக பயன்படுத்தி கொண்டது என்பதை நாம் பார்த்தோம்.
தண்ணி விடு, ரொம்ப ஆவேசம்.
அது இந்திய நாட்டையே, இந்திய நாட்டு மக்களையே ஒதுக்கியதை நாம் பார்த்தோம். அதை கூட தங்களது இத்தகைய பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தி கொண்ட மோடி அரசு என்ன செய்து கொண்டிருந்தது? அவன் சும்மா இல்லை. அந்த எல்லை கட்டுப்பாடு கோடுங்கிற எல்ஓசின்னு சொல்ற எல்லை கட்டுப்பாடு கோட்டில இருந்து 200-300 கிலோமீட்டர் இருக்கு அந்த பகல்காம்ங்கிற இடம். அங்கே வந்து 26 பேரை சுட்டு கொண்டு திரும்ப நிதானமா ஒன்றும் அவசர அவசரமாக கிடையாது, பொறுமையா வந்து சுட்டு கொண்டு திரும்ப அந்த 200-300 கிலோமீட்டர் தாண்டி போனா அது வரைக்கும் என்ன பிடுங்கிட்டு இருந்துச்சு இந்த மோடி அரசு அப்படின்னு நம்ம கேட்க வேணுமா வேணாமா? அப்ப இந்த மோடி அரசின் உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது, என்ன வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது? இங்க இருக்கு இந்த மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகம் பேரணி போட்டு அது மாதிரி அனுமதி கொடுக்க கிடையாது. பொதுக்கூட்டம் நடத்தினா ஒரு கேமரா தூக்கிட்டு வந்து இங்க உளவு பார்த்துட்டு இருக்காங்க. இதுதான் உளவுத்துறைக்கான வேலையா? அங்க பகல்காமில் நம்மளோட அப்பாவி மக்களை கொண்டு குவிக்கிறான். அப்ப இந்த மோடி அரசோட உளவுத்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு? ஒன்றும் கிடையாது. அப்ப இந்த மோடி அரசின் பாதுகாப்புத்துறை, ராணுவம் எல்லாம் யாரை பாதுகாக்கிறதுக்காக? காஷ்மீர்ல இத்தனைக்கும் 10 பேர்த்துக்கு ஒரு துணை ராணுவ படையை கூச்சி வச்சிருக்காங்க. அப்படி இருந்து எப்படி இந்த படுகொலை செய்ய விட்டாங்க? அப்ப இந்த படுகொலை நாம் அனைவரும் கண்டிக்க வேண்டியது, இந்த பயங்கரவாத தாக்குதலை கண்டிக்க வேண்டியது நம் அனைவரின் கடமை. ஒரு பக்கம் அப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் இந்த மோடி அரசு இந்த படுகொலையை தன்னுடைய யுத்த வெறிக்கும் அமெரிக்காவின் அதிபதி சேவைக்கும் பயன்படுத்தி கொண்டது என்பதுதான் உண்மை. அதை பன்னாட்டு உள்நாட்டு ஆயுத காப்பீட்டுகளும் பங்கு சந்தை சூதாடிகளும் பயன்படுத்தி கொண்டார்கள். அப்படியே பயங்கர தாக்குதலை இங்க இருக்க ஊடகங்கள் எல்லாம் அதுக்கு இஸ்லாமிய மத வெறுப்பை தூண்டி விடுறாங்க. எல்லாம் பயங்கரவாதிகள், இஸ்லாமிய நாடு தாக்கிருச்சு, இங்க இருக்க இஸ்லாமியர்கள் வெளியேறணும். அங்கே பாகிஸ்தான் வந்து மருத்துவமனைக்கு பாங்க வந்த உயிருக்கு போராடிக்கிற குழந்தைகளை கூட இங்கிருந்து விரட்டி அடிச்சாங்க. இங்க குடும்பம் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்க இருந்த மக்களையும் விரட்டி அடிக்கிறாங்க. இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் அனைவரையும் தீவிரவாதிகள் போல சித்தரித்தது இந்த மோடி கும்பல் என்பதை நாம் பார்த்தோம். அத்தகைய சூழலில் தான் மீண்டும் நாம் இந்த இஸ்லாமிய மதவெறி பிரச்சாரத்தை இந்த மோடி அரசு தொடர்வது, இது வெறும் இந்த மோடி அரசு திட்டமிட்டு தொடர்வது வெறும் மதவெறிக்காக மட்டும் கிடையாது, அமெரிக்க நிதி மூலதனுக்கு இங்கே சேவை செய்வதற்காக தான் இத்தகைய மதவெறி பாசிசத்தை கூட இங்கே கட்டியமைத்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால் தான் அமெரிக்காவின் துணை அதிபர் இங்கு வந்து இல்ல உழைக்கும் மக்கள் மீதோ தொடுக்கும் இந்த பயங்கரவாதம் தான் நாட்டு மக்கள் மீதான பயங்கரவாதமாக மாறுகிறது. இந்த ஏகாதிபத்தியங்களை எதிர்த்த ஆளுவர்க்கத்தை எதிர்த்த பயங்கரவாதமாக மாறுகிறது. அத்தகைய பயங்கரவாதத்தை நாம் ஒரு நாளும் ஆதரிக்கப் போவது கிடையாது. ஆனால் நாம் இந்த ஏகாதிபத்தியங்களுக்காக மக்களை அணிதிரட்டி ஒரு நீதி யுத்தத்தை நடத்துவதுதான் இந்த பயங்கரவாதங்களுக்கு எதிரான ஒரு உண்மையான போராக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் இந்த பயங்கரவாதத்தை நாம் எதிர்க்கிறோம். ஆனால் இந்த பயங்கரவாத எதிர்ப்பு என்னும் பெயரில் மோடி அரசு பயங்கரவாத முகாம்களை தாக்கிவிட்டதாக ஆபரேஷன் சிந்தூர் என்னும் பெயரில் ஒரு போர் நடவடிக்கை 2 வாரங்களுக்கு பின்பு அறிவித்தது. அந்த போர் என்பது அது வெறும் இந்த பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் குறிவைத்த போரோ அல்ல. இதுவரைக்கும் வந்து இந்த பகல்காம் படுகொலை யார் நடத்தினதே அன்னைக்கும் தெரியாது, இன்னைக்கு நாள் வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கையில் தான் இந்த மோடி அரசு இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தேசிய இன போர் என அறிவித்து தேசிய வெறியொட்டி இந்த நாட்டு மக்களை தேசிய வெறியூட்டியது என்பதை நாம் பார்த்தோம். இங்கிருந்து என்ன செய்றாங்க, ஒரு நாங்க 5 பாகிஸ்தான் விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டோன்ட்டு இந்திய அரசு சொல்லுது. பாகிஸ்தான் அரசு இந்தியாவோட 5 விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்றாங்க. ஆனா ரெண்டுமே பொய்க்கதையா இருக்கு. ஆனா பல்வேறு தகவல்கள் இன்னும் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இந்திய அரசோட ரபேல் விமானங்கள் 3ஐயும் அதே போல ரஷ்ய தயாரிப்புக்கான MiG-29 SU வகை போர் விமானங்களை சுட்டி வீழ்த்தியதாக பல்வேறு முன்னாள் இராணுவ அதிகாரிகளும் பன்னாட்டு இராணுவ ஆராய்ச்சியாளர்களும் இது சொல்றாங்க. இந்திய அரசு அதே போல பாகிஸ்தானின் ட்ரோன்கள் துருக்கியிலிருந்து இங்கே விடப்பட்ட ட்ரோன்களை சுட்டி வீழ்த்தியிருக்கிறது. இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் என்று மோடி அரசு தேசிய வெறி கொட்டம் அடிக்கிறது. ஆனால் உண்மையில் இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்பது அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்காக இந்திய அரசும் சீன ஏகாதிபத்தியத்திற்காக பாகிஸ்தான் அரசும் நடத்தி கொண்ட ஒரு பிராக்சி வார், அது ஒரு பதிலி போர் என்பதை நாம் அனைவரும் அறிவோம்.
அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த ஆபரேஷன் சிந்தூர் போறப்ப ஆயுத வியாபாரிகள் என்னமோ வீடியோ கேம் பார்க்குற மாதிரி இந்த ரெண்டு நாட்டு போர் விமானங்களும் சுற்றி போரில் ஈடுபட்டிருக்கும் போது தங்களோட போர் விமானங்களை அது வெற்றி பெற்றால் அவங்களோட பங்கு சந்தை உயருது. சில வீழ்த்தப்பட்ட டசால்ட் நிறுவனங்களின் பங்கு சந்தை வீழ்ச்சி அடைது. இந்த இந்திய பாகிஸ்தான் போரை தங்களுடைய ஆயுத விற்பனைகளுக்கான ஒரு யுத்தியாகவும் தங்கள் அதற்கான போட்டியாகவும் சேவல் சண்டையில் எந்த சண்டை ஜெயிக்கணும்னு பார்க்கறதுக்கான ஒரு போட்டியா தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்திய அரசு அதை வந்து பாகிஸ்தான் இருக்கிற விமானங்கள் சுற்றி வீழ்த்தப்பட்டுன்னு சொன்ன போது இந்திய அரசு அதை மறுக்கவும் இல்லை, அதுக்கு எதிர்வினை ஆற்றவும் இல்லை. ஆனால் நாங்கள் வெற்றி பெற்றோம் அப்படின்ட்டு பொய் சவதார்களை வாய் சவத பேசிக்கிட்டு இன்னைக்கு நேற்று சுதந்திர தின உரையில பேசும்போது கூட இந்தியா தற்சார்பு உற்பத்தினால்தான் இன்னைக்கு ஆபரேஷன் சிந்தூரை வெற்றி பெற்றுச்சுன்னு பொய் வாய்ச்சவதா இருக்கிறான். இந்திய அரசு பயன்படுத்தும் போர் விமானங்கள்ல அந்த தரவுகளை கூட இவங்களால கையாள முடியாது. இந்திய அரசு அது எந்த இலக்கை நோக்கி அடிக்கணும் அப்படின்ட்டு வேற ஏகாதிபத்தியங்கள் சார்ந்துதான் இவங்க போர் விமானத்தை இயக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அத்தகைய தரவுல கூட அந்த பன்னாட்டு நமக்கு ஆயுதம் கொடுக்கிற பிரான்ஸோ அமெரிக்காவோ ரஷ்யாவோ கொடுக்கறது கிடையாது. அவங்களை நம்பிதான் இயக்க வேண்டியது. இதுதான் இந்தியாவோட இறையாண்மை, இதுதான் இந்தியாவோட தேசிய பக்தி அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆனா சுதேசிங்க பேர்ல பன்னாட்டு ராணுவ இறக்குமதி செஞ்சு இங்க பாதுகாப்புத்துறை அனைத்திலும் அமெரிக்காவுடைய இதை திறந்து விட்டிருக்க இந்த மோடி அரசு இத்தகைய சூழலில் மத வெறியூட்டி, அதாவது மத எதிர்ப்பு வெறியை தான் இங்கே தேசிய வெறியாக கட்டியமைத்து வருகிறது. ஆனால் உண்மையான தேசப்பற்று என்பது இந்த நாட்டு உழைக்கும் மக்கள் அனைவரும் பகத்சிங் வஉசி வழியில் ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பதுதான் உண்மையான தேசப்பற்று ஆகும் என்பதை கூறிக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி தோழர்கள்.